மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா வந்த அமெரிக்க பெண் மர்ம மரணம், தீவிர விசாரணையில் போலீசார். யாழில் தாயின் கண்முன் நிர்வாணமாக்கி சித்திரவதைக்குள்ளாக்கிய சம்பவம், பிரதான சந்தேக நபர் கைது. யாழைச் சேர்ந்த ஜே கே பாய் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள், சர்வதேச ரீதியாக வலைப்பின்னல். இசாரா செவ்வந்தியின் பின்னணியில் தொடரும் மர்மம், மீண்டும் சிக்கிய ஆபத்தான பொருள். போதைப் பொருளுடன் கைதான பாடசாலை அதிபர், நாமலுக்கு ஏற்பட்ட சந்தேகம். வித்யா படுகொலை குற்றவாளி சுவிஸ்குமாரின் மேல்முறையீடு, நீதிமன்றம் வழங்கவுள்ள தீர்ப்பு. மனைவியின் கத்திக்குத்தில் படுகாயமடைந்த கணவனான சிவில் பாதுகாப்பு அதிகாரி. டக்ளஸ் தேவானந்தாவை தேடிச் சென்ற சி வி கே வெடித்த புதிய சர்ச்சை. சோமாலியா கடலோரம் கப்பல் மீது கடற்கொள்ளையர்கள் திடீர் தாக்குதல். முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பதினோரு பேர் பலி, வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா வருகை தந்திருந்த அமெரிக்க பெண் ஒருவர் கண்டி அரிப்புழாவில் உள்ள தர்மசோக மாவட்டத்தில் ஒரு வீட்டில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அவர் சுற்றுலா விசாவின் மூலம் இலங்கைக்கு விஜயம் செய்த அமெரிக்காவைச் சேர்ந்த கெய்ட்லி யூலி கிளார்க் என்ற ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஆவார். உயிரிழந்த பெண் மூன்று மாதங்களாக வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். செவ்வாய்க்கிழமையன்று அவர் சிகிரியாவுக்கு சுற்றுலா சென்று வீடு திரும்பியுள்ளனர் என்றும், மேலும் குறித்த பெண் போதை பழக்கத்திற்கு அடிமையானவராக இருக்கலாம் என்றும் போலீசார் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவிக்கின்றனர். வியாழக்கிழமை அன்று பிரேத பரிசோதனைகளுக்காக கண்டி தேசிய மருத்துவமனையில் பிணவரைக்கு அவரது உடல் அனுப்பப்பட்டுள்ளது. கண்டி சுற்றுலா போலீஸ் துறையின் பொறுப்பதிகாரி சி ஐ லலித் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை தாயின் கண்முன் நிர்வாணமாக்கி சித்திரவதைக்கு உள்ளாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் பதினோரு மாதங்களின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் பல தடவைகள் முயன்ற போதிலும் வடமாகாண போலீஸ் உயரதிகாரிகளின் தலையீடுகள் காரணமாக கைது செய்ய முடியாது போலீசார் திண்டாடி வந்த நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிட வந்த வேளை போலீஸ் புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் இன்றைய தினம் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர்.
குறித்த பிரதான சந்தேக நபருக்கும் வடமாகாணத்தில் கடமையாற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் காணப்பட்டமையால் சந்தேக நபரை கைது செய்வதற்கு அதிகாரிகள் தடை ஏற்படுத்தி வந்தனர் எனவும், கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் தொடர்பிலான தகவல்கள் கிடைக்கப்பெற்று சிவில் உடையில் தனியார் ஒருவரின் முச்சக்கர வண்டியில் சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீஸ் குழு சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்த நிலையில் தனியாருக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் சிவில் உடையில் போலீசார் பயணித்தமை தொடர்பில் விசாரணைகள் நடாத்தி போலீசாருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பின்னணி இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சினையில் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பெயரில் பதினைந்து பேர் வரையில் போலீசார் அடையாளம் கொண்டனர். அவர்களில் ஒரு சிலரை மாத்திரம் கைது செய்து வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் மோசடி தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே கே பாய் என்ற சர்வதேச ஆள்கடத்தல்காரரிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் மேற்குறிப்பிட்ட விடயம் தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் வெளிப்படுத்திய தகவலுக்கு அமைய மொரீசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றன. துருக்கி கடத்தல்காரரின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோசடியான கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு அவர் ஒரு மில்லியன் மற்றும் அதற்கு மேல் வசூலிப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுகளை ஜே கே பாய் தயாரித்துள்ளார். மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையடக்க தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உள்ளூர் குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்திய குற்றவாளிகளுக்கு மொரீசியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்துள்ளது. ஜே கே பாய் பெரும்பாலான உள்ளூர் குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். கெகல் பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி, பெக்கோ சமன், அவரது மனைவி, பத்து வயது சிறுமி உள்ளிட்ட பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பலருக்கு மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதில் ஜே கே பாய் முக்கிய மூளையாக செயற்பட்டுள்ளார். ஜே கே பாய் என்ற இந்த ஆட்கடத்தல்காரருக்கு Thailand, India, Malaysia, Indonesia, Nepal, Dubai, Mauritius மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு உள்ளது என்பதும் விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மேலும் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் விசாரணையின் போது மேலும் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய மன்னர் வெள்ளாம்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பனிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று பின்னர் நேபாளத்திற்கு சென்று தலைமறைவாகியிருந்த போது கைது செய்யப்பட்டார். இவர் இலங்கையிலிருந்து தப்பிக்க சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் செலவிட்டதாகவும் இந்தியாவில் மூன்று வாரங்கள் தங்கியிருந்ததாகவும் தகவல்கள் உள்ளன. இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றமை தொடர்பாக இதுவரை பன்னிரண்டு மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர்களில் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவரும் உள்ளடக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய விடுதலை புலிகள் பயன்படுத்திய இரண்டு மைக்ரோ பிஸ்டல்கள் முன்னதாகவே கண்டுபிடிக்கப்பட்டன. இன்று பனிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளுடன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தேசிய மக்கள் சக்தி ஆசிரியர் சங்கத்துடன் தொடர்புடைய அதிபர் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் பள்ளி குழந்தைகளுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்தார்களா என்ற சந்தேகத்தை எழுப்புவதாக srilanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து போதைப் பொருள் தொற்றையொழிக்க கட்சி பேதமின்றி விடாமுயற்சியுடன் செயல்படுவதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு போதைப் பொருளுக்கும் ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீது குற்றம் சாட்டிய அரசாங்கம் இந்த முறை போதைப் பொருட்களுக்கு யாரை குறை கூறப் போகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த முறை கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் தடுத்து வைக்க வேண்டும் என்றும் அதன் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களும் குடி விற்பனை செய்வதை நிறுத்திவிட்டு பட்ஜெட் திட்டங்களை செயல்படுத்தாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி மீண்டும் மூன்று சதவீதமாக குறைவதை தடுக்க முடியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய யாழ்ப்பாண பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை இன்று நிறைவடைந்தது. தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்காக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு சுவீஸ்குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை முடிவடைந்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்துள்ளது. இந்த மனுவின் விசாரணை தலைமை நீதிபதி பிரித்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் இடம்பெற்றுள்ளது.
தனது மனைவியின் கத்திக்குத்து தாக்குதலில் கணவரான சிவில் பாதுகாப்பு அதிகாரி படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகியங்கனை சொரப்போர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்ற நிலையில் இன்று வியாழக்கிழமை மகியங்கனை மருத்துவமனையில் கணவர் அனுமதிக்கப்பட்டதாக மகியங்கனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீட்டில் கணவர் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவி தனது கணவரை கத்தியால் குத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கத்தியால் குத்தப்பட்ட நபர் கிராதுருக்கோட்ட துணை மாவட்ட தலைமையகத்தில் பணியாற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய சிவில் பாதுகாப்பு அதிகாரி என்றும் மகியங்கனை சொரப்புற மீக்கட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து மகியங்கனை சொரப்புற மீக்கட்டிய பகுதியில் வசிக்கும் மூன்று குழந்தைகளின் தாயான நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். சி வி கே சிவஞானம் எமது கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவை தேடிச் சென்று சந்தித்து ஆதரவு கோரியதை விமர்சித்து தமிழரசு கட்சி ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேந்திரன் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக மட்டு மாவட்ட இ பி டி பி கட்சியின் மாவட்ட இணைப்பாளர் சிவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டு தமிழரசு கட்சி ஆதரவு கோரி வழங்கிய போது நீங்கள் மது போதையில் இருந்ததா அல்லது போதை மாத்திரைகள் பாவித்துக் கொண்டிருந்தாரா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பில் இ பி டி பி கட்சியின் வாராந்த ஊடக மாநாடு நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எமது கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தேடிச் சென்று நேரில் சந்தித்தமை தொடர்பாக தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேந்திரன் என்பவர் எமது கட்சி செயலாளர் நாயகத்திற்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலின் போது எங்கள் கட்சியின் தமிழரசு கட்சி ஆதரவு கோரினர். அதற்கு ஆதரவு வழங்கினோம். அப்போது இந்த ஆயுட்கால உறுப்பினர் மதுபோதையில் இருந்தாரா அல்லது போதை மாத்திரைகள் பாவித்துக் கொண்டிருந்தாரா, அப்போது அவர் என்ன நிலையில் இருந்தார் என தெரியவில்லை. முன்னாள் மறைந்த ஜனாதிபதி பிரேமதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் மக்களை உயிருடன் டயர் போட்டு எரித்து படுகொலை செய்த ஒருவர் அவரின் மகன் சஜித் பிரேமதாசவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு வாக்களிக்குமாறு ராசமாணிக்கம் சாணக்கியன் மேடையில் ஏறி ஆதரவு கோரினார். அப்போது இந்த ஆயுட்கால உறுப்பினர் தூக்க கலக்கத்தில் இருந்தார்களா? இந்த விமர்சனத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று வடகிழக்கில் பிரிந்திருக்கிறது. எழுபத்தைந்து வருட காலமாக தேசியத்தை பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனையும் அழித்து இணைந்திருந்த வடகிழக்கை பிரித்திருக்கிறார்கள். இன்னும் எழுபத்தைந்து ஆண்டு காலம் வழங்கப்பட்டாலும் போலி தேசியத்தை பேசி தமிழ் மக்கள் உரிமைகள் அத்தனையும் இல்லாமல் செய்து வடகிழக்கில் தமிழ் பாடசாலை ஒன்று இருக்கின்றதா என தேடி திரியும் அளவிற்கு உங்கள் அரசியலை கொண்டு செல்வார்கள். உங்களுக்கு தமிழ் மக்கள் மீது அக்கறை இல்லை.
உங்கள் உறவினர்கள் சந்ததியினர் சொத்துடன் வாழ வேண்டும் என அரசியலில் டீல் போட்டு மதுபான அனுமதி பத்திரம் எடுப்பது, கொழும்பில் சொகுசு வீடு கேட்பதும் இப்படியான டீல்களுடன் கடந்த கால ஆட்சியாளர்களுடன் நீங்கள் ஒட்டி உறவாடியிருந்தீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் மைத்ரிபால சிறிசேனவின் நல்லாட்சி அரசாங்கத்திலேயே பிரிந்த வடகிழக்கை இணைந்திருக்க முடியும். அவைகளை சிந்திக்கவில்லை. போலி தேசியம் என நரித்தோலை போர்த்திக் கொண்டு புலித்தோல் என்று சொல்லி மட்டக்களப்பு மக்களை மட்டுமல்ல இலங்கையில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமைகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். சோமாலியா நாட்டில் சமீப நாட்களாக கடற்கொள்ளையர்களின் தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் மால்டா நாட்டு கொடியுடன் கூடிய கப்பல் ஒன்றை சோமாலியா கடற்கரையோரம் வைத்து கடற்கொள்ளையர்கள் இன்று திடீரென தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக இங்கிலாந்து நாட்டு ராணுவத்தின் கடல்சார் வர்த்தக செயல்பாடுகளுக்கான மையம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த பகுதியில் செல்லக்கூடிய கப்பல்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. இதேபோன்று ஆம்ப்ரே என்ற தனியார் பாதுகாப்பு நிறுவனமும் கூட தாக்குதல் தொடர்ந்து நடந்து வருகின்றது என தெரிவித்துள்ளது. இதன்படி கப்பலை இயந்திர துப்பாக்கிகளால் சுட்டும் ராக்கெட் எரிகுண்டுகளை கொண்டு தாக்கல் செய்யும் அவர்கள் பின்னர் கப்பலில் ஏறியுள்ளனர். தொடர்ந்தும் இந்த தாக்குதல் நடைபெற்று வருகின்றது. தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான போஸ்னியா ஹெர்சோகாவில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உடல் கருகி பதினோரு பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். போஸ்னியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள துஸ்லா நகரத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தின் ஏழாவது தளத்தில் நேற்று முன்தினம் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சிக்கிக் கொண்ட வயதானவர்கள், உடல்நலம் பாதித்தவர்கள் தங்களாக வெளியே வர முடியாமல் தவித்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். அதற்குள் தீ வேகமாக பரவியதால் உடல் கருகி பதினோரு பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். மீட்பு பணியில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். மின்கசிவால் தீ விபத்து நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த தீ விபத்து குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.